வகையில் மருத்துவத்துறையில் சாதனை படைத்த சாதனை நாயகன் நம்முடைய மருத்துவர் சின்னையா அண்ணன் அன்புமணி அவர்களை வணங்கி, நாம் எல்லாம் இங்க எல்லா இடத்துக்கும் நூறு தொகுதியில அண்ணன் பொதுக்கூட்டம் போட்டு முடிக்க முடிக்க போறாரு. அது எதுக்காகன்னு சொன்னா, இந்த தமிழ்நாட்டில் தீய சக்திகள் ஆண்டு கொண்டிருக்கின்றன. எங்க பார்த்தாலும் கொள்ளை, எங்க பார்த்தாலும் கொலை, கஞ்சா வைக்கிறான், எங்க பார்த்தாலும் வைக்கிறான். இதெல்லாம் செய்யறது யாரு? திமுகவுடைய நிர்வாகிகள். அவங்க எல்லாம் அமைச்சருங்க இதுக்கு துணை போறாங்க. சாராயத்துல எவ்வளவு ஊழல் பண்ண முடியுமோ அவ்வளவு ஊழல் இந்த செந்தில் பாலாஜி உங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த பெரியவங்களாம் தெரியாது. அவ்வளவு ஊழல். பத்திரப்பதிவு துறையில ரூம் போட்டு யோசனை பண்றாயா? எவனாவது ஏழைப்பாளையம் போய் பத்திரப்பதிவு பண்ண முடியுதா?
ஐயா சின்னையா இப்பொழுது மகுடஞ்சாவடியில் எழுச்சி உரையாற்ற வருகை தந்துள்ளார். ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, இளைஞர் தலைவன், மக்களின் எழுச்சி நாயகன், பாட்டாளி.
முன்னாடி பின்னாடி போங்கப்பா, பின்னாடி போங்க. யார் பாது? நமது உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவும் நமது தலைமுறைகளை காத்தெடுப்பதற்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் போராடி வருகிற தலைவர், பசுமை நாயகர், சுற்றுச்சூழல் போராளி, பெண்களுக்காக ஓடோடி வந்து குரல் கொடுக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர், போதை ஒழிக்கிறதுக்கு போராடுகிற தலைவர் நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
வாங்க வாங்க வாங்க.
இதோ கொடிய கீழே இருக்கு. தல தல பேசிலாம் அப்புறம் கொடுக்கலாம்பா.
லாவடி பண்ணாதீப்பா, எல்லாம் ஏற வேண்டாம். ஒவ்வொருத்தரா கொடுங்க, எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுப்பாரு. ஏழைகளின் நாயகன், தமிழின போராளி அன்புமணி அவர்கள் இப்பொழுது எழுச்சி நாயகர் வசி எழுச்சி உள்ளார் மகுடஞ்சாவடி.
தலைவர் அவர்களுக்கு வெற்றிவேல் வீரவேல் பரிசாக வழங்கப்படுகிறது. தள்ளாத பார்த்த, ஏ கீழே தள்ளாதீங்கப்பா, கீழே கீழே தள்ளாதீங்க.
தள்ளாத தள்ளாத மேடை விட்டு கீழே தள்ளிட்டு போகுது. ஏ அதெல்லாம் எழுத்து, அதெல்லாம் அடிக்காத, அதெல்லாம் அடிக்காத. அதே தம்பி, அதெல்லாம் அடிக்காத, அடிக்காத, சொல்ற பேச்சு கேளு. அதெல்லாம் இன்னொரு முறை பண்ணாத, இன்னொரு முறை பண்ணாத. ஏய் நிறுத்துப்பா தம்பி, நிறுத்த. வெடி வெடிக்காத, எதுவும் பண்ணாத, அமைதியா இருக்கும். பூ சொல்லிடு அம்மா, பூலாம் வேணாமா, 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 தயவு செய்து வேணாமா.
ஏய் வேண்டாம் பாபா,
பூவெல்லாம் எதுவும் போடாதீங்க. கொஞ்சம் எல்லாம் மேடையில இருந்து பின்னாடி போங்க, கொஞ்சம் மேடையில இருந்து பின்னாடி போங்க. வெடி வெடிக்காத, அதெல்லாம் பண்ணாத, வெடி வெடிக்காத, கீழே தள்ளி விட்டுற போறப்ப.
தயவு செய்து மாலை போட்டீங்கன்னா கீழே இறங்கிக்க. சாலு போத்திட்டு தயவு செய்து கீழே இறங்கிப்போ. ஸ்டேஜ் தாங்காது, ஸ்டேஜ் சின்ன ஸ்டேஜ். தயவு செய்து சால்வா பொக்கை கொடுத்துட்டு தயவு செய்து கீழே இறங்கிக்க.
மேடையில மேடையில நிறைய பேர் இருக்காதீங்க, இருக்கிறவங்க பின்னாடி போங்க. நெடிச்சு இடிச்சு தள்ளாதீங்க, சரியா?
தயவு செய்து.
போ, அப்படி எதுக்கு முன்னாடி முன்னாடி வரீங்க, இடிச்சு தள்ளாதீங்க. இப்ப கொஞ்சம் பின்னாடி எல்லாருமே பின்னாடி போயிடணும் தயவு செய்து.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர் வணங்கி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே களம் காண்பதற்கு நீங்கள் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்படுத்த மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட செயலாளர்.
மரியாதைக்குரிய தமிழகத்தின் விடிவெள்ளி நம்பிக்கை நட்சத்திரம் மருத்துவர் அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் சின்னையா அவர்களே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மாவட்டத்தின் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய அண்ணார் கார்த்திகண்ணார் அவர்களே மற்றும் இந்த மாவட்டத்தின் தலைவர் முத்துசாமி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை பொய்யான வாக்குறுதிகளை அனைத்து பகுதிகளுக்கும் சென்று நடைப்பயணமாக ஒவ்வொரு நாளும் தனது கருத்துக்களை சென்று மக்களிடையே சென்று சூறாவளி சுற்றுப்பயணம் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அன்னார் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர் பின்னால் நாம் எல்லாம் தலைமையேற்று நடப்போம் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்து இந்த திருட்டு திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் நோக்கத்தின் அடிப்படையில் இங்கு வருகின்றுள்ள நம்மளுடைய எதிர்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, நம்ம பகுதியில் நெசவு தொழில் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்குது. அதுக்கு காரணம் சூரத்திலிருந்து சீலை வந்தது தான். அதுக்கு தீர்வு காண எந்த அரசாங்கமும் முடியாது. அண்ணன் அன்புமணியால் மட்டுமே அது சாத்தியமாகும். அவர் தான் இதுக்கு ஒரு தீர்வு காண்பார். அடுத்ததாக இடஒதுக்கீடு இப்போ பத்து புள்ளி அஞ்சு தேவையில்லை, நீ வச்சுக்க, இதுக்கு மேல நீ எங்க போய் கொடுக்க போற? இன்னும் நாலு மாசத்துல வீட்டுக்கு ஓடி போயிருவீங்க திமுக. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் கொடுக்கிற இடத்துக்கு வருவாரு. கொடுக்கிற இடத்துக்கு உடனே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நம்மளுக்கு பதிமூணுல இருந்து பதினஞ்சு சதவீதம் அண்ணன் பெற்று தருவார். அண்ணனை விட்டா வேறு யாராவது நாதி உண்டாத இடஒதுக்கீடு பெறதுக்கு மற்ற கட்சியில எவனாவது இருக்கானா? குரல் இருக்கிறானா? ஆகவே நாம் அண்ணன் பின்னால் அணிவகுத்து செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வன்னியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கார்த்திக் அவர்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட மாவட்டத்தினுடைய செயலர் செல்வகுமார், தலைவர் முத்துசாமி, அண்ணாதுரை, சேர்மன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இப்பொழுது வருவதற்கு முன்பாக ஓமலூரில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் இதே போல் அந்த கூட்டத்தை முடித்து இங்கே வந்திருக்கிறார்கள் தலைவர்கள். அவர் நாங்கள்லாம் சுருக்கமாக முடிச்சுட்டு அவர் இன்னும் இங்கே ஒரு மணி நேரம் பேச இருக்கிறார்கள். ஆகவே இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் சிறப்பாக ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக சிறப்பான திட்டங்களை இந்த அரசு கொடுக்கவில்லை என்று மக்கள் மத்தியிலே நூறு நாள் நடைபயணம் திட்டம் மூலமாக இந்த பொதுக்கூட்டம் மூலமாக மக்களுக்கெல்லாம் எடுத்துரைத்து வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர் அன்புமணி அவர்கள். இந்த ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே தொடர்ந்து இந்த மக்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல திட்டங்களையும் கொடுக்காமல் இந்த மக்களை ஏமாற்றி இங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய சிங்க குட்டிகள் எல்லாருக்கும் நம்முடைய தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களும் நேரடியாக சென்று பல முறை வலியுறுத்தியிருக்கிறார்கள். தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் ஐந்து
நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுச்சியுரை ஆற்றுவார்கள். எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நல்லா இருக்கீங்களா? என் தம்பிகளா நல்லா இருக்கீங்களா? என் தங்கைகளா நல்லா இருக்கீங்களா? எனக்கு மகுடஞ்சாவடி என்றால் மிகவும் பிடித்த பகுதி, பிடித்த மக்கள். சவுண்ட். இது நம்முடைய கோட்டை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. அப்படிப்பட்ட மகுடஞ்சாவடியில் எழுச்சிமிக்க என்னுடைய நூறு நாள் நடைபயணம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூறு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் சென்று பல தரப்பு மக்கள் பல மாவட்டங்களில் சந்தித்து அந்த பகுதி, அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் கண்டறிந்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நூறு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று வருகின்றேன் நடைபயணம் வாயிலாக. தமிழ்நாட்டில் உள்ள வடகோடி எல்லை கும்மிடிப்பூண்டிக்கு சென்றேன், தென்கோடி எல்லை கன்னியாகுமரிக்கு சென்றேன், கிழக்கு எல்லை நாகை மாவட்டம் சென்றேன், மேற்கு எல்லை கோவை மாவட்டம் சென்றேன். அத்துணை மாவட்டங்களுக்கும் சென்று அங்கே இருக்கின்ற பெண்கள், பெற்றோர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மீனவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து வருகின்றேன். அந்த சந்திப்பு நோக்கம் இன்று நம்முடைய சங்ககிரி தொகுதியில பெருமைமிக்க மகுடஞ்சாவடி பகுதிக்கு நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். உங்களை எனக்கு சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. அதையும் குறிப்பாக என்னை அன்போடு, வீரத்தோடு, எழுச்சியோடு, எல்லாவற்றுக்கும் மேல் இரத்த பாசத்தோடு என்னை வரவேற்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், நெசவாள பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இது நான் பொதுக்கூட்டம் சொல்ல மாட்டேன், இது மாநாடுன்னு தான் நான் சொல்லணும். அந்த வகையில் இந்த மாநாட்டை, இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்களும், மாவட்ட தலைவர் சேர்மன் முத்துசாமி அவர்களும், எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், தலைமை நிலைய செயலாளர் செல்வகுமார் அவர்கள், வன்னியர் சங்கத்தின் மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கார்த்தி அவர்கள், டி எம் டி திருமாவளவன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தேவதாஸ் உடையார் அவர்கள், பிரகாஷ் அவர்கள், அண்ணாதுரை மாநில துணைத் தலைவர் அண்ணாதுரை அவர்கள், மாவட்ட பொருளாளர் ஹேமா ராஜகோபால் அவர்கள், இளைஞர் சங்கத்தின் செயலாளர் மாதேஷ் அவர்கள், கந்தசாமி அவர்கள், எஸ் பி ராமர் அவர்கள், மிட்டாய்காரர் மணிகண்டன் அவர்கள், ஏ சி தனபால் அவர்கள், சே பெருமாள் அவர்கள், சி கே தம்பி ரவி அவர்கள், குட்டியா சரி ஆ குட்டி முத்துகிருஷ்ணன் அவர்கள், வேலுமணி அவர்கள், சவுந்தர் அவர்கள், ராஜசேகர் அவர்கள், சிங்கார. இது முக்கியமான செய்தி, உங்களிடம் நான் சொல்லுகின்ற செய்தி. காரணம், திமுக நம் மக்களுக்கு, நம் சமுதாயத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு தொடர்ந்து துரோகம் செய்து வருகிறது. அதனால் திமுக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். என்னுடைய நூறு நாள் நடைபயணத்தின் நோக்கமே இந்த ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, வன்னியர்களுக்கு எதிரான திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம் என்று இங்கே வருகை தந்திருக்கின்ற என் சொந்தங்கள், என் தம்பிகள், தங்கைகள் அனைவரும் முடிவெடுக்க வேண்டும். இப்படி ஒரு ஆட்சியை நான் இதுவரை பார்த்தது கிடையாது. நான் மட்டுமில்லை, சுதந்திரம் இந்தியாவிலே எழுபத்தெட்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆட்சி, இப்படி ஒரு முதலமைச்சரை பார்த்தது கிடையாது. ஊழல், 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 நிர்வாகம் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. இந்த ஆட்சியை ஆட்சி போதும், இவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்காகத்தான் இப்போ சற்று முன் கூட ஓமலூர்ல இதே போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் மாநாடு போன்று நடைபெற்றது. அங்கேயும் இதே தான் நான் சொன்னேன். சேலம் மாவட்டம் எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். என்னுடைய பள்ளி பருவத்தில் பத்தாண்டு காலம் இந்த மாவட்டத்திலே தான் நான் படித்தேன். இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் எனக்கு நன்கு தெரியும். இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் நன்கு அறிந்தவன். அதுவும் சங்ககிரி பகுதி மிக வீரத்திற்கு பெயர் போன பகுதி சங்ககிரி பகுதி.
வெள்ளையர்களை எதிர்த்த தீரன் சின்னமலை வாழ்ந்த மண் இந்த மண். இந்த தீரன் சின்னமலையின் சங்ககிரி கோட்டையிலே வெள்ளையர்களை எதிர்த்த காரணத்தால் தான் தூக்கிலிட்ட இந்த மண். இந்த மண்ணிலே தான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கொள்ளையர்களை விரட்டுகின்ற இந்த மண்ணை சார்ந்த என் தம்பிகளும் தங்கைகளும் புறப்படுங்கள், புறப்படுங்கள். இந்த திமுக கொள்ளையர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த எழுச்சியை இந்த மண்ணிலே தொடங்க வேண்டும். என் தம்பிகளும் என் தங்கைகளும் தயாராகுங்கள். அந்த வகையில இந்த சேலம் மாவட்டத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக பத்து தொகுதிகளில் தோல்வி அடைந்தது. என்ன ஆதங்கம்? ஐயா, நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், எங்க அப்பா அம்மா காப்பாற்றணும், என் குடும்பத்தை முன்னேற்றணும். இந்த ஆதங்கம் கோடிக்கணக்கான என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் இருக்கு. நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினோரு நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை கொடுத்தது. இந்தியாவிலே பெரிய நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், அதற்கு மேல முறையீடு கிடையாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினோரு நாளுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். என்ன? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை, தாராளமாக நீங்கள் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ வழங்குங்கள், தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி வழங்குங்கள். ஆயிரத்தி முன்னூத்தி பதினோரு நாளுக்கு முன்பு தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் அதை ஒரு எந்த ஒரு மரியாதை கொடுக்கல, அதை பத்தி எந்த ஒரு கண்டுக்கல. வேண்டுமென்றே ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, வேண்டுமென்றே. இது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உயர்நிலை விசாரணை நடத்தணும்னு தீர்ப்பு கொடுக்கறாங்க. ஆனா இவங்க நியாயமா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? விசாரணை நடத்திருப்பாங்களா இல்லையா? இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிடுறாங்க. எதுக்கு? திமுக காப்பாத்துறது. இது ஒரு ஆட்சியா? கிட்னி திருட்டு நடந்துடுச்சு, இதுக்கு விசாரணை நடத்தணும், அதுக்கு நீதிமன்றம் விசாரணை செய்யின்னு தீர்ப்பு கொடுக்கிறாங்க. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு. ஆனா அந்த உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு நீ இடஒதுக்கீடு கொடு, உள்ஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி ஆயிரத்தி முன்னூத்தி பதினோரு நாள் ஆகியும் இன்னைக்கு அந்த நடவடிக்கை எடுக்காத ஸ்டாலின் அவர்களை என்ன பண்ண?
கிட்னி திருட்டுக்கு இவன் உச்ச நீதிமன்றம் போறான், அதே உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லியும் இவ்வளவு நாள் ஆகி கொடுக்காத ஸ்டாலின் என்ன பண்ணலாம்? தூக்கி எறியா, தூக்கி போடியா. எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய துரோகி. துரோகம் செஞ்ச ஸ்டாலின் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது, பதவியில் இருக்கக்கூடாது. நிச்சயமா நடக்க போறது இல்லை, அது வேற. அடுத்த தேர்தலில் படுதோல்வி அடைய போறாங்க, படுதோல்வி அடைய போறாங்க. ஏன்னா இது நான் வெறுப்பு. எனக்கு எவ்வளோ செய்யலாம், நன்மைகள் செய்யலாம், எவ்வளோ மக்களுக்கு நன்மைகள் செய்யலாம், எவ்வளோ விவசாயிகளுக்கு செய்யலாம். இன்னைக்கு காலையில அந்த சரபங்கா நதியை போய் பார்த்தேன். கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் தேடிட்டு இருக்கேன். தண்ணி இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. என்னுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு காலையில போய் பார்த்துட்டு வந்தேன், சரபங்கா அணை ஒண்ணு கட்டணும் எங்க பகுதியில். சரபங்கா அணை ஒண்ணு கட்டிட்டுனா இந்த தண்ணியை தேக்கி வச்சு, நீ எதுக்கு நீ மேட்டூர் தண்ணியை நீ குடிக்கிற? மேட்டூர் தண்ணி எப்படி தெரியுமா? நேற்று போனேன், மேட்டூருக்கு போனேன். கோட்டையூர்னு ஒரு பகுதிக்கு நான் போனேன் மேட்டூர்ல. கோட்டையூர்னா கொளத்தூர் பகுதியில் உள்ள போனோம். அங்கதான் இந்த பக்கத்துக்கு அந்த பக்கத்துக்கு ஒட்டனூருக்கும் கோட்டையூருக்கும் ஒரு பாலம், மேம்பாலம் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கோரிக்கை. ரெண்டரை கிலோமீட்டர் கட்டணும் பெரிய டேம்ல. அங்கே போய் பார்த்தா டேம் தண்ணி பச்சை கலர்ல இருக்கு. பச்சை கலர்ல எவ்வளோ இவ்வளோ திக்கா தண்ணி கரையா பச்சை கலர்ல. அது என்னன்னு பார்த்தா அது கெமிக்கல் ரசாயனம். ஒரு கொஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சதுர அளவில், ஒரு கிலோமீட்டர் சதுர அளவில் பச்சை கலர்ல தண்ணி இருக்குது, நாத்தம் அடிக்குது, மீன்லாம் செத்து போச்சு. அந்த தண்ணியை தான் அந்த தண்ணியை தான் நீங்க குடிக்கிறீங்க. அந்த தண்ணியை தான் நீங்க இல்லை, நீங்க மட்டும் இல்லை, நானும் தான் குடிக்கிறேன். சென்னையில் இருக்கிறேன் நான். இந்த தண்ணி தான் காவிரி ஆற்று மூலயமா வீராண ஏரிக்கு வருது. வீராண ஏரியிலேருந்து சென்னைக்கு இந்த தண்ணி தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தண்ணி கெமிக்கல்ல இருந்து, திடக்கழிவுலேருந்து, எல்லா எல்லா கழிவுகளும் கிடந்த தண்ணி, இந்த தண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதை விட தூய்மையா சுவையான தண்ணி அடிவாரத்திலே கிடக்குது. ஆனால் அந்த தண்ணியை சாக்கடையாக மாற்றி அதுவும் காவிரி ஆற்றுல விடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ இந்த மாவட்டத்தில் இருக்கு. என்கிட்ட ஆட்சி ஒரு ஆறு மாசம் கொடுத்து பாருங்க, எவ்வளோ திட்டங்கள் உங்களுக்கு, எவ்வளோ திட்டங்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
குமார் அவர்களே, நம்முடைய அன்பிற்குரிய.
என்னால்.